பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளரிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி சுவாதி மாலிவாலை தாக்கியதாக டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமாரை கடந்த மே மாதம் போலீசார் கைது செய்தனர். அவர் மீது வன்கொடுமை, கொலை மிரட்டல், அவதூறாக பேசுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சுவாதி மாலிவாலுக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகள் மூலம் அவர் தாக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனிடையே இந்த வழக்கில் ஜாமீன் கோரி பிபவ் குமார் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமாருக்கு எதிராக நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பினர். முதல்வரின் பங்களா தனியாருக்கு சொந்தமானதா? முதல்வர் அலுவலகத்திற்கு குண்டர்கள் தேவைப்படுகிறார்களா? தாக்குவதை நிறுத்த சொல்லி மாலிவால் கோரியும் நீங்கள் தொடர்ந்து அடித்துள்ளீர்கள். என்ன நினைத்து இப்படி செய்தீர்கள்? அதிகாரம் உங்களிடம் இருப்பதாக தலைகணமா? நீங்கள் முன்னாள் செயலர்தான். பாதிக்கப்பட்ட பெண் அங்கு இருப்பதற்கு உரிமை இல்லை எனில் உங்களுக்கும் அங்கு இருப்பதற்கான உரிமை இல்லை என்று கோபமாக கூறினர்.